அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். சமஷ்டி நிர்ணய உரிமையை ஆதரிப்போருடன் பேச தயார், தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதில்லை, தமிழரசின் நேற்றைய கூட்டத்தில் தீர்மானம். சமஷ்டி சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வை ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் பேச்சு நடத்துவதற்கு தயாராக உள்ளதாக நேற்று நடைபெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சமல் சசீந்திர ரணில் பக்கம், ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் விரிசல், எதிரணி ஆசனங்களில் நாமல் ஆதரவு எம்பிக்கள், பொதுஜன பெரமுனவில் எழுந்துள்ள பிளவை தொடர்ந்து அதாவது பிளவை தொடர்ந்து நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி ஆசனங்களில் அமர்வது குறித்து ஆராய்ந்தனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் பொது கட்டமைப்பை இன்று திடீரென அழைத்த ரணில் தெளிவான காரணங்கள் இல்லாது சந்திக்க முடியாதென நிராகரிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் சந்திப்பு நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அந்த சந்திப்பு திடீரென திகதி மாற்றப்பட்டு இன்று திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணிலின் அழைப்பை ஏற்றது ஜனநாயக போராளிகள் கட்சி என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்கு ஐரோப்பிய பொதுநலவாய பிரதிநிதிகள். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி விசேடமான பாதுகாப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தினமான எதிர்வரும் பதினைந்தாம் திகதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. பரமன்கிராய் பகுதியில் விபத்து, யாழ் இளைஞர் பரிதாப மரணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி போட்டியிலிருந்து நாமல் விலகினால் மீண்டும் இணைவோம், பகிரங்கமாக கூறும் எஸ் எம் சந்திரசேன. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டார். மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைவோம், தன்னிச்சையாக எடுத்த தீர்மானத்தால் கட்சி பிளவடைந்துள்ளது என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் பிளவா, பொய் பிரசாரம் என்கிறார் நாமல் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாணவனை தாக்கிய போக்குவரத்து போலீஸ், மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணை. எகிப்து வெளியுறவு அமைச்சருடன் அமைச்சர் அலி சப்ரி முக்கிய பேச்சு என்கிறதான ஒரு செய்தி. ரணில் அணியின் வெற்றிக்கான அதிஉச்ச பிரச்சாரத்தில் பவித்ரா.
மலையேறியவர் கற்பாறை சரிந்து உயிரிழப்பு. அம்புலுவாவ மலை பகுதியில் சுற்றுலா பயணம் செல்வதற்கு தவறுதலாக பாதையிலூடாக மலையேறி கொண்டிருந்த நபர் மீது கற்பாறை சரிந்து விழுந்ததில் அந்த நபர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணிலின் வெற்றிக்காக நாடு முழுக்க நூற்றி ஐம்பது அரசியல் கூட்டங்களுக்கு ஏற்பாடு. தொடர்ச்சியாக நாங்கள் தமிழக செய்திகள் பக்கத்தை பார்க்கலாம். தொழில் வளர்ச்சியில் தமிழகத்தின் தற்போதைய நிலை கவலைக்கிடம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. அரசு மருத்துவர் மரணித்தால் அவர் குடும்பம் நடுத்தெருவில், இதுதான் சமூக நீதியா? சீமான் கேள்வி. நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் மீது போலீசார் வழக்கு. கள்ளச்சாராய விவகாரம் பதினோரு பேருக்கு அழைப்பானை என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். அனலைத்தீவு மீனவர் இருவரையும் விடுவிக்க நடவடிக்கை வேண்டும், மீனவ அமைப்புகள் கோரிக்கை. இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் கரையொதுங்கிய இலங்கை மீனவர்கள் இருவரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடக்கு மாகாண மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தனியார் பஸ் கெப் வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து. ரணில் நாட்டை பொறுப்பேற்காமல் இருந்திருந்தால் பங்களாதேஷை விட மோசமான நிலை இலங்கைக்கு, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. அன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்காமல் இருந்திருந்தால் இன்று பங்களாதேஷை விட மோசமான நிலைமைக்கு இலங்கை வந்திருக்கும் என நகர மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் சஜித்தை சந்திக்கின்றார் சுமந்திரன். முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவு என்கிறதான ஒரு செய்தி. சஜித்துக்கு ஆதரவளிக்கும் மலையக மக்கள் முன்னணி. சமஷ்டி அடிப்படையில் தீர்வுக்கு பிரதான வேட்பாளர்கள் தயாரா கேள்வி எழுப்புகிறார் ஸ்ரீதரன். இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு வழங்குவதாக தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் எவரேனும் எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க முன்வருவார்களா என்று பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் தமிழரை அந்நியப்படுத்தும் நாகல கொடகோவா சொல்கிறார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெளிநாட்டு கனவில் இருக்கும் இளைஞர்களிடம் பணம் மோசடி, வங்கி கணக்குகளிலிருந்து நூதனமான முறையில் ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பணத்தை திருடிய இருவர் கைது. பதினாறாம் தேதி முதல் சூறாவளி பிரசாரம் என்கிறதான ஒரு செய்தி. சஜித்தின் கூட்டணி எமக்கு சவால் அல்ல கூறுகிறார் அனுரகுமார. ஐக்கிய மக்கள் கூட்டணியானது தேசிய மக்கள் சக்திக்கு எவ்விதத்திலும் சவாலாக அமையாது என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தினேஷ் காமினி லொக்குகே சாகரவை வேட்பாளராக்குவது குறித்து பேசினோம், பசில் ராஜபக்ஷ தகவல். தம்மிக பெரேரா போட்டியிலிருந்து விலகிய பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பதற்காக தினேஷ் குணவர்த்தன, காமினி லொக்குகே உட்பட பலர் குறித்து ஆராய்ந்தோம் என தெரிவித்த முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச விஜயதாசவை கூட ஆதரித்திருப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஆட்கடத்தல் சம்பவம் குறித்து தேடப்பட்ட சந்தேக நபர் கைது. இளைஞர்கள் நன்மையடையும் சூழல் ஒன்று உருவாக்கப்படும், சஜித் பிரேமதாச கூறுகிறார். முப்பத்தி ஆறு கைபேசிகள், ஆறு மடிக்கணினிகளுடன் மூவர் கட்டுநாயக்கவில் வைத்து கைது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் தொடர்பில் முன்னூற்றி இருபது முறைப்பாடுகள். கார் தீயிலிருந்து நாசம், கப்பலில் பெரும் தீ என்கிறதான ஒரு செய்தி. துப்பாக்கிகள் தோட்டாவுடன் சிறை காவலர் ஒருவர் கைது. மாணவர்கள் மத்தியில் வகுப்புவாத மோதல்கள், குற்ற செயல்களை தடுப்பதற்கு ஆசிரியர்கள் முன்வர வேண்டும். மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை, வகுப்புவாத மோதல் உள்ளிட்ட குற்ற செயல்களை தடுக்க ஆசிரியர்கள் முன்வர வேண்டும் என்று மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ரா முரளீஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நான்கு குடும்பங்களுக்கு நிரந்தர வீடு கையளிப்பு. பதிமூன்று பதக்கங்களை வென்று தேசிய மட்டத்துக்கு தெரிவு. கல்முனை கார்மேல் பற்றிமா தேசிய கல்லூரி மாணவர்கள் கிழக்கு மாகாண மட்ட கராத்தே போட்டியில் வெற்றி பெற்று தேசிய மட்ட போட்டிக்கு தகுதி பெற்றனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. விபுலானந்த அடிகளாரின் துறவர நூற்றாண்டு விழா என்கிறதான ஒரு செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இந்திய எல்லையில் குவியும் பங்களாதேஷ் இந்துக்கள், தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் பங்களாதேஷை சேர்ந்த இந்துக்கள் இந்தியாவுக்குள் நுழைய எல்லைகளில் குவிந்து வருகின்றனர். இதனால் இந்திய எல்லைகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. மாணவர்கள் மீண்டும் போராட்டம், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ராஜினாமா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அகதிகள் தஞ்சமடைந்த பாடசாலை மீது தாக்குதல், காசாவில் நூறு பேர் உயிரிழப்பு. சீனாவில் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் ரயில் தயாரிப்பு. பெண்ணின் திருமண வயது ஒன்பது, ஈராக்கில் புதிய சட்ட திருத்தம். சிறுபான்மை மக்களின் மீது இருநூற்றி ஐந்து தாக்குதல் சம்பவங்கள், இந்து அமைப்புகள் அதிர்ச்சி தகவல் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். லயன் குடியிருப்பாளர்களுக்கு ஏழு பேஜ் காணி வழங்குவோம், ஜனாதிபதி ரணில் வாக்குறுதி. கம்பெனிகளுக்கு அரசாங்கம் வழங்கிய லயன் குடியிருப்பு காணிகளை மீள பெற்று ஒரு குடும்பத்திற்கு ஏழு பேஜ் காணி வீதம் வழங்கப்படும். இவ்வாறு உறுதியளித்துள்ளார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. போட்டியிலிருந்து நாமல் விலகினால் பெரமுனவின் மீண்டும் இணைவோம், சந்திரசேன எம்பி கூறுகின்றார். ஓட்டோ கேப் விபத்து, இருவர் உயிரிழந்தனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போலீசாருக்கான தேர்தல் வழிகாட்டி வெளியிடப்பட்டது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினரை தொடர்பு படுத்தி போலி விபர அதாவது போலி விளம்பரம் சைபர் குற்றச்செயலுக்காக இருக்கலாம் என எச்சரிக்கைங்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே பொருட்கள் விநியோகிக்கலாம், சகல மாவட்ட செயலகங்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு உத்தரவு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இம்தியாஸ் என்கிறதான ஒரு செய்தி. மதுபானங்களின் விலை குறைக்கப்படவில்லை, வெளியான செய்திகள் பொய். மதுபானங்களின் விலை குறைக்கப்படும் என வெளியாகியுள்ள தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனம் இருபத்தி ஆறாம் தேதி என்கிறதான ஒரு செய்தி. ஆசிரியையின் பணப்பையை திருடி ஏற்றிய மட்டையில் பணம் கையாடல், சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் கைது. பொதுஜன ஐக்கிய முன்னணி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, புதனன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
சொத்து விவரங்களை இதுவரை வெளியிடாத ஐம்பத்தி மூன்று அரசியல்வாதிகள் என்கிறதான ஒரு செய்தி. ஒரு கோடிக்கு மேல் வாக்கு பெற்று சாதனை வெட்டி அதாவது சாதனை வெற்றியீட்டுவார் ரணில், பாலிதரங்கே பண்டாரா நம்பிக்கை என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு தரும் வேட்பாளருக்கு ஆதரவு, சிங்கள மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் தமிழரசுக் கட்சி தெரிவிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி. சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு தர தயாராக உள்ள ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது என்றும் இதனை சிங்கள மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய செய்தி அமைந்திருக்கிறது. ரணிலுடன் பேச்சில் கலந்து கொள்வோம் ஜனநாயக போராளிகள் கட்சி என்கிற செய்தி. தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் எதிர்க்கட்சி தலைவர். தமிழ் பொது வேட்பாளர் தென்னிலங்கையில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது ஸ்ரீதரன் எம்பி. ரணிலின் அழைப்பால் பொதுக்கட்டமைப்பு கலைப்படும் அபாயம் என்கின்ற செய்தி. பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் அழைப்பு, அழைப்பை நிராகரித்த உறுப்பினர்கள் என்கிற செய்தி. பூநகரி பரமன் கிராயில் மோட்டார் சைக்கிள் விபத்து, கொக்குவில் இளைஞன் மரணம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தொரு தேர்தல் முறைப்பாடுகள். தேர்தலுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை வழங்க தயார் நிதி ராஜாங்க அமைச்சர். பெரமுன தீர்மானத்தால் ராஜபக்ச குடும்பத்துக்குள் கருத்து வேறு கருத்து வேறுபாடுகள் போன்ற செய்திகள் இன்றைய முன்பக்க செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் வந்துள்ளனர் என்றும் இவர்களில் இந்தியாவிலிருந்து அதிக அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அதற்கமைய இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்த்தால் பங்களாதேசுக்கு ஏற்பட்ட கதி இலங்கைக்கு ஏற்படுவதை இடமளிக்கக்கூடாது சம்பிக்க. தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு இடம்பெறுவதாக போலி செய்தி. சிலாபத்தில் விபத்து, ஐந்து பேர் காயம். கட்டுநாயக்கவில் மூவர் கைது. தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாத அரசாங்கம் அறிவிப்பு. அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. சஜித் பக்கம் சாய்ந்தார் மொட்டு எம்பி என்கிற ஒரு செய்தி. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் ஜனாதிபதி ரணில் இன்று சந்திப்பு. தேர்தல் தொடர்பில் இதுவரை முன்னூற்றி இருபது முறைப்பாடுகள். இந்தியாவின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் நட்வர் சிங் காலமானார் என்கிற செய்தி. முப்பத்தொன்பது தங்கப்பதக்கங்களுடன் சீனா முதலிடத்தில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
அடுத்த ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்தால் ஐந்தாவது தடவையும் தங்கம் வென்று அசத்தல் என்கிற ஒரு செய்தி. மதுபானங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது மதுவரி திணைக்களம். கிராம அலுவலர்கள் இன்று முதல் பணி புறக்கணிப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் கண்காணிப்பு பணிகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி. கொழும்பு துறைமுகத்தில் பற்றியிருந்த சரக்கு கப்பல். நல்லூர் உற்சவகால தெய்வீக இசை அரங்கு தொடர்பான செய்தி காணப்படுகிறது. அனுபவம் இல்லாதவர் நாமல் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. மஹிந்தவை சந்தித்த இந்திய தூதுவர் சந்தோஷ் என்கிற ஒரு செய்தி. உலக செய்திகளை பார்க்கின்ற பொழுது நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம், பதவி விலகினார் பங்களாதேஷ் பிரதம நீதியரசர். தரையில் பறக்கும் ரயில் பரிசோதித்தது சீனா. ட்ரோன் தாக்குதலில் சிக்கி இருநூறு ரோஹிங்கியா அகதிகள் பலி என்கின்ற செய்தி. நடுவானில் வெடித்து சிதறிய விமானம் அறுபத்தி ரெண்டு பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு. பிரேசில் ஜாபாலா மாநிலத்தில் சென்று கொண்டிருந்த விமானமான இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று என்ற விமானம் நிலை தடுமாறி கீழே விழுந்து வெடித்ததில் அறுபத்தி ரெண்டு பயணிகள் சம்பவ இடத்தில் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி. பள்ளிவாசல் முகாம் மீது இஸ்ரேல் கோர தாக்குதல், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. மீண்டும் அதிகரிக்கும் கோவிட் தொற்று, உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. கோதுமை விளைச்சல் வீழ்ச்சி, கோதுமை மாவுக்கு தட்டுப்பாடு, நாற்பது ஆண்டுகளின் பின் பிரான்சில் ஏற்பட்டுள்ள அபாயம் என்கிறவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. முக்கொம்பன் கிராமத்துக்கு பேருந்து சேவை வழங்க இப்போசா முகாமையிடம் கடிதம் கையளிப்பு. கொடிகாமம் போக்கட்டி அரசன தமிழ்கலவன் பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர் கண்மையில் சிறுவர் துஷ்பிரயோகம், வீட்டு வன்முறை மற்றும் வீதி ஒழுங்கு தொடர்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக ஒரு செய்தி. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடும் சமுத்தி உத்தியோகர்களுக்கு இடையூறு, தேசிய தொழிற்சங்கம் மூலம் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்கிறார் தலைவர் ஐங்கரன். ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது மகியங்கனை வீதியில் சடலம் ஒன்று மீட்பு. பெரமுன வேட்பாளராக தினேஷ் குணவர்த்தன காமினி லொக்குகே தொடர்பில் ஆராய்ந்திருந்தும் பஸ்ஸில் லொரியுடன் மோதி மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கற்பாறை சிறந்ததில் குடும்பஸ்தர் மரணம். ஐஎம்எஃப் உடன் கலந்துரையாடிய பின் வரி தொடர்பாக பிரச்சினைக்கு தீர்வு, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ரணிலை மீண்டும் சந்திக்கிறார் சுமந்திரன் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தினுள் நாடளாவிய ரீதியில் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் கைது என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து உதயனுடைய முக்கிய செய்திகளை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம்.
உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பொருட்கள் விநியோகம் நிறுத்தம். மாவட்ட செயலகங்களிலிருந்து பரவலாக்கப்பட்ட நிதியிலிருந்து கொள்வனவு செய்யப்படும் பொருட்கள் பிரதேச செயலகங்களினால் விநியோகிக்கப்படுவதை உடனடியாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலகங்களுக்கும் கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம்.
தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம், வேட்புமனு தாக்கலின் போது பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, ட்ரோன்களும் பயன்பாடு. பூநகரி விபத்தில் யாழ் இளைஞன் நேற்று உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பெரமுனவை கைப்பற்றுவோம், ரணில் ஆதரவு பெரமுன எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொதுஜன பெரமுனவை காப்பாற்றுவோம் என்று சூளுரைத்துள்ளார் மொட்டு கட்சியின் ரணில் ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன. ரணிலை சந்திப்போம், ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவிப்பு. தனிமையில் இருந்த மூதாட்டி உயிரிழப்பு, சந்தேக நபர் கைது. ரொசான் ரணசிங்கவும் வேட்பாளராக களமிறக்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வாக்காளர் எண்ணிக்கையில் யாழ் மாவட்டம் பின்தங்கல். வடக்கு கிழக்கில் சமஷ்டி தீர்வுக்கு இணங்குபவரையே ஆதரிக்கலாம், தமிழரசு கட்சியின் மத்திய குழு முடிவு. வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஆட்சியை வழங்க தயாராக இருக்க வேண்டும், அதை சிங்கள மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் ஜனாதிபதி வேட்பாளரை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மைத்ரியால் கைவிடப்பட்ட விஜயதாச ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ கார் சின்னத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவை முற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சட்டத்தின் முன் சகலரும் சமன், தேர்தல் ஒழுங்குகள் பேணுக, மனித உரிமைகள் ஆணைக்குழு போலீசாருக்கு அறிவுறுத்தல். அரசமைப்பின் பிரகாரம் தேர்தல் சட்ட விதிகளை பின்பற்ற தவறும் எவராயினும் அவரது பதவி நிலை மற்றும் இயலுமை உள்ளிட்ட காரணங்களை புறந்தள்ளி அவர்களுக்கு எதிராக ஒரே விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராஜபக்சர்கள் குடும்பத்துக்குள் குழப்பம் என்கிறதான ஒரு செய்தி. ரிசாத் கட்சி ஆதரவு பதினான்கில் இறுதி முடிவு. சுதர்ஷினி பெர்னாண்டோ ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவு. ரணில் ஆதரவு மகா கூட்டணி பதினாறில் மலர்வு என்கிறதான ஒரு செய்தி. அன்றகுமாரவுக்கு பாதுகாப்பு கவசம். ஒற்றுமையை நிரூபிப்போம் நாமல் முழக்கம் என்கிறதான ஒரு செய்தி. ரணிலின் வெற்றிக்காக நூற்றி ஐம்பது அரசியல் கூட்டங்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நாடு முழுவதும் அரசியல் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. அதற்கமைய ஏறக்குறைய நூற்றி ஐம்பது அரசியல் கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும், இலங்கை அரசுக்கு ஐநா வதிவிட பிரதிநிதி வலியுறுத்து. இலங்கையின் ஆட்சி நிர்வாகம் என நோக்கியில் நாட்டு மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய சமூக கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கும் மீள கட்டியெழுப்புவதற்கும் அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதிகார பிடிப்பு இலகுவானதல்ல, பெரமுன தெரிவிப்பு. திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் பழமை வாய்ந்த தாலி திருட்டு, பொதுமக்கள் முறைப்பாடு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒழுக்காற்று நடவடிக்கை பின்வாங்கிய பெரமுன. நல்லூர் திருவிழாவின் நான்காம் நாள் நிகழ்ச்சிகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது.
மடுமாதா பெருவிழா ஏற்பாடுகள் பூர்த்தி. தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலையாது, ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதிகரிக்கும் பணவனப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வர்த்தகத்தில் பாதிப்பு, சட்ட விதிகள் தளர்வு. வேட்பாளர் விவகாரம் உங்களுடன் இருக்கட்டும், மனோ எம்பி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஒலிம்பிக் குழுவில் இலங்கை வீரர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கிளிநொச்சி முக்கம்மனுக்கு பஸ் சேவை நடத்துங்கள். கிளிநொச்சி முக்கம்மன் கிராமத்துக்கான பேருந்து சேவைகளை தொடர்ச்சியாக நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முக்கம்மன் பொது அமைப்புகளால் இபோச கிளிநொச்சி கிளை முகாமையாளர்களிடம் கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சின்னங்கள் ஆணைக்குழு வெளியீடு. ஜனாதிபதி தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான தேர்தல் சின்னங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபரின்றி செயலிழக்கும் யுக்திய என்கிறதான ஒரு செய்தி. இறந்து ஒதுங்கும் நண்டுகள். திருகோணமலை நகரில் உள்ள கடற்கரையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை அதிகாலை முதல் லட்சக்கணக்கான சிறு சிவப்பு நிறத்திலான நண்டுகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. கசிப்புடன் ஒருவர் புத்தூரில் கைது. ஆயுதங்களுடன் ஏழு பேர் கைது. எல்லை தாண்டி மீன்பிடி முப்பத்தைந்து இந்திய மீனவர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரணிலுடன் பெரமுன அரசியல் டீல். அரசு நிர்வாக கட்டமைப்பு டிஜிட்டலுக்கு டிஜிட்டல் மயமாவது அவசியம், ரவி கருணாநாயக்க தெரிவிப்பு. அரசு நிர்வாக கட்டமைப்பு நவீனமயப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் என முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். விமானத்தை அன்பளித்து அமெரிக்கா என்கிறதான ஒரு செய்தி. பொது கட்டமைப்பு ரணிலை சந்திக்காது. பேச வேண்டியதை சொல்லுங்கள், பேச்சுக்கு நாங்கள் வருகிறோம், ரணிலுக்கு பொது கட்டமைப்பினர் கடிதம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கைதாகும் மீனவர்கள் தீர்வு கிடைக்கவில்லை, ஜெயசங்கருக்கு தமிழக முதல்வர் கடிதம். எமது மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படும் சம்பவங்களினால் மீனவ சமுதாயத்தினரிடையே வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்கள் தொடர்பில் தீர்வு கிடைக்கவில்லை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொழிலாளர்கள் வேதனம் முற்றுப்புள்ளி வைப்பேன், ஜனாதிபதி உறுதி. துரோகத்தீயில் அரசு அரசு உழலும் உதயகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. தமிழக மீனவர் உயிரிழப்பு, கோவையில் போராட்டம். நாமல் விலகினால் நாம் இணைவோம், சந்திரசேன எம்பி தெரிவிப்பு. கிராம அலுவலர்களால் கருப்பு வாரம் பிரகடனம் என்கிறதான ஒரு செய்தி. பதவி விலையோ அதாவது பதவி விலகியோரின் சொத்துக்களை பெறுக என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இலங்கைக்கு ஜப்பான் உதவி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அந்நிய செலாவணி அதிகரிக்கவில்லை, தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. தமிழ் பொது வேட்பாளர் பின்வாங்க போவதில்லை, புளொட் தலைவர் தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக இன்றைய நாளில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய பிரதான தலைப்பு செய்தி, சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால் ரணிலுடன் சந்திப்புக்கு செல்லப் போவது இல்லை, தமிழ் பொது வேட்பாளரை உருவாக்கிய தமிழ் பொது கட்டமைப்பு அறிவிப்பு என்கிற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது.
அரியநேந்திரனுக்கு தமிழரசு விதித்த தடை, அதாவது அரியநேந்திரனுக்கு தமிழரசு விதித்த தடை விளக்கம் கேட்டு கடிதம் என்கிறவாறு ஒரு செய்தி. கட்சியின் அனுமதியின்றி தமிழ் பொது வேட்பாளராக தன்னை அறிவித்தமை சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேந்திரனிடம் விளக்கம் கேட்பதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் தனது விளக்கத்தை கட்சிக்கு தெரிவிப்பதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படுவதுடன் அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. புனரி பகுதியில் விபத்து, கொக்குவில் இளைஞன் பலி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. காரில் களமிறங்கும் விஜயதாச ராஜபக்ஷ என்கிறவாறு ஒரு செய்தி. தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ கார் சின்னத்தில் போட்டியிடுகிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பொது வேட்பாளர் என்று கட்டுப்பணம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் இன்று திங்கட்கிழமை செலுத்தப்பட உள்ளதாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் உள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்ததாக ஒரு செய்தி காணப்படுகிறது. சமஷ்டி தீர்வை வழங்கும் வேட்பாளருக்கு ஆதரவு தமிழரசுக் கட்சி முடிவு. வாக்குச்சீட்டில் பெயரை உள்ளடக்க ஒரு வேட்பாளருக்கு இருபத்தைந்து மில்லியன் ரூபா. ஹரனின் வெற்றிடத்தால் கட்சிக்குள் நெருக்கடி, தேர்தலின் பின்பே புதிய எம்பி நியமனம். ஒரு வாக்காளருக்கு இருபது ரூபாய் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் செலவிட முடியும் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாற்பது வீதமான மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை, அவர்கள் ரணிலையே ஆதரிப்பர் வஜ்ர கணிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணில் சைத்துடன் முஸ்லிம் கட்சிகள், அனுரகுமாருடன் முஸ்லிம் மக்கள், விஜித ஹேரத் எம்பி தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஐம்பத்தொரு தேர்தல் முறைப்பாடுகள் என்கிறவாறு ஒரு செய்தி. சைத்துடன் சர்சினி பெர்னாண்டோ புள்ளி மொட்டிலிருந்து ரணிலுடன் சென்ற நூறு எம்பிக்களுடன் புதிய கட்சி உதயம். பாராளுமன்றம் இரண்டு மாதங்களுக்குள் கலையும், ரணிலுடன் தாவியோரை மொட்டு தண்டிக்காது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தில் பட்டு துணி கொடுத்தும் மஹிந்த ராஜபக்ச தோற்று போனார், பொருள் கொடுத்து வாக்கள் பெற முடியாது என்கிறார் அமைச்சர் பிரசன்ன என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாட்டை ரணில் மீட்டெடுத்ததன் காரணமாகவே பலரால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சூழல் உருவானது, நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் என்கிற செய்தி காணப்படுகிறது. ஆயுதங்கள் போதைப்பொருளுடன் சிறைச்சாலை அதிகாரி கைது. சர்வதேச முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்பு விருந்தினராக செந்திலுக்கு அழைப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பலில் நேற்று தீ விபத்து கொழும்பு துறைமுகத்தில். அடுத்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே பொருட்களை விநியோகிக்க முடியும், சகல மாவட்ட செயலகங்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தரவு. இந்திய மீன்பிடி படகில் வந்தவர் வெண் வெண்ணப்போவில் கைது என்கிற செய்தி காணப்படுகிறது. ஆசிரியின் ஏடிஎம் அட்டை திருட்டு, சிவில் அதிகாரி கைது என்கிற ஒரு செய்தி. தமிழக ஆளுநரால் கௌரவிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தின் மூன்று சிலம்ப ஆசான்கள், நான்கு நாடுகளின் சிலம்ப ஆசான்கள் பங்கேற்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்களில் யாருக்கு ஆதரவு? ரிசார்ட் கட்சிக்குள் இருவேறு நிலைப்பாடுகள், பதினான்காம் தேதி முடிவு அறிவிப்பு. ராமகிருஷ்ண வித்தியாலயத்தில் இல்ல விளையாட்டுப் போட்டி கிளிநொச்சி. தேர்தல் நிதி செலவு கண்காணிப்புக்கு வடக்கு கிழக்கு உட்பட நான்கு மாகாணங்கள் தெரிவு. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கட்டைக்காட்டில் தடை செய்யப்பட்ட இரு சுருக்கு வலைகள் மீட்பு. உடுத்துறையில் ஆண்டு விழாவை முன்னிட்டு மருதன் ஓட்டப் போட்டி என்கிறவாறு ஒரு செய்தி. தேசிய நாடகப் போட்டிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்கிற செய்தி காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஊர்காவத்துறையில் கொடியேற்றம் நாளை. ஊர்காவற்றுறை பருத்தித்துறை அடைப்பு தேவங்கனை பிள்ளையார் கோவில் மகோற்சவ பெருவிழா நாளை செவ்வாய்க்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. கொடிகாமத்தில் விழிப்புணர்வு நிகழ்வு என்கிற ஒரு செய்தி. துர்காமணி மண்டபத்தில் இன்றைய நிகழ்வுகள் தொடர்பான செய்தி. நெல்லை ஆதீன மண்டபத்திலும் நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு இன்றைய நிகழ்வுகள் பற்றி போடப்பட்டிருக்கிறது. தொழிலதிபரால் இருபது மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கல் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது கொடிகாமத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் வறுமை கோட்டுக்குட்பட்ட இருபது மாணவர்களுக்கு நேற்று முன்தினம் சனிக்கிழமை இருபது துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியுள்ளார். குறித்த தொழிலதிபர் தனது மகளின் பூப்புனித நீராட்டு விழாவை முன்னிட்டு தெரிவு செய்யப்பட்ட வறுமை கோட்டுக்கு உட்பட்ட இருபது மாணவர்களுக்கு இவ்வாறு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியுள்ளார் என்கிற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மன்னார் ரோட்டரி கழகம் நடாத்திய இரத்த தான முகாம் என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சி முப்பதாம் தேதி கவனீர்ப்பு பேரணி என்கிற செய்தி. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது தினக்குரலிலே. அடுத்து நாங்கள் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.